மஞ்சள் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இந்த மஞ்சளை கொண்டு ஆவி பிடிக்கும் பொழுது பல்வேறு உடல்நல பாதிப்புகள் குறையத் தொடங்கும். மஞ்சள் கலந்த தண்ணீரில் ஆவி பிடிக்கும் பொழுது தொண்டையில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களிடமிருந்து நிவாரணத்தை தருது. இது இருமலை போக்க உதவுது, சளியை குறைக்க உதவுது, வீக்கத்தை குறைக்க உதவுது, மூச்சுக்குழாய் அழற்சியை போக்க உதவுது, தொண்டை எரிச்சல் மற்றும் வலியை போக்க உதவுது. மஞ்சள் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டது. இது சுவாச குழாயை மேம்படுத்த உதவுது. மூக்கடைப்பு, சளி, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகளை போக்க மஞ்சள் கலந்த தண்ணீரை கொண்டு ஆவி பிடிக்கலாம். மூக்கை சுத்தம் செய்யவும் மஞ்சள் உதவுகிறது. மஞ்சளை கொண்டு ஆவி பிடிக்கும் பொழுது மூக்கில் இருக்கக்கூடிய அழுக்குகள் வெளியேறுகிறது. மூக்கில் ஏற்படக்கூடிய வீக்கங்கள் குறையுது. மூக்கில் ஏற்படக்கூடிய தொற்று நோய்களை தடுக்கவும் உதவுது. மஞ்சள் கலந்த தண்ணீர்ல பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகம் இருக்கு. இது உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவுது. பல்வேறு நோய் தொற்றுக்களை தடுக்க உதவுது. மஞ்சளை கொண்டு ஆவி பிடிக்கும் பொழுது சளியை தளர்த்தி வெளியேற்ற உதவுது. நுரையீரலை ஆரோக்கியமா வைத்திருக்க உதவுது. நச்சுக்களை நீக்க உதவுது. நுரையீரலை தொற்று நோய்களிலிருந்து பாதுகாக்க உதவுது. மஞ்சள் கலந்த தண்ணீரை ஆவி பிடிக்கும் பொழுது சைனஸை குறைக்க உதவுது. இது சளியை மெலிதாக்கி வீக்கத்தை குறைத்து சைனஸ் நெரிசலை போக்க உதவுது.